நாகை மாவட்டம் மகாதானம் கிராமத்தில் வசிக்கும் பன்னீர், ராமதாஸ், ரமணி ஆகிய மூவரும் அங்குள்ள புறம்போக்கு களத்தில் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் விவசாய நிலத்திற்கு செல்லும் பாதை அடைபட்டதால் அவ்வழியை விவசாயிகள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதனிடையே புறம்போக்கு களத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி விவசாய நிலத்திற்கு செல்ல முறையான பாதை அமைத்து தரக்கோரி நாகை மாவட்டம் சிக்கல் அடுத்துள்ள புதுச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ராமன் பலமுறை அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிகிறது.
இதனால் விரக்தியடைந்த விவசாயி ராமன் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் கொண்டு வந்த மனுவை தரையில் வைத்து அதன் மீது தேங்காய், பழம், பத்தி உள்ளிட்ட பூஜை பொருட்கள் வைத்து 20 வருடமாக கிடப்பில் போடப்பட்ட மனுவின் நிலை இதுதான் என கூறி நூதன வழிபாட்டில் ஈடுபட்டார். 20 வருடமாக தான் அளித்த மனு கிடப்பில் போடப்பட்டதாக கூறி விரக்தி அடைந்த விவசாயி ஒருவர் தேங்காய், பழம், பத்தி வைத்து பூஜை செய்துவிட்டு சென்ற சம்பவம் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒருவித பரபரப்பை ஏற்படுத்தியது.
புறம்போக்கு களம் 79 மகாதான வட்டம் புறம்போக்கு களம் அனைத்து விவசாயிகள் பயன்படுத்தி வந்தோம்.
ஏங்க இங்க பாருங்க, அவர்கிட்ட கேமரா இல்ல, அவர் மூஞ்ச ஏன் பாக்குறீங்க நீங்க?
இப்போ பயன்படுத்த முடியாத சூழ்நிலை.
ஏங்க
ரமணி, பன்னீர், ராமராஜ் 3 பேர் வீடு கட்டி உள்ளார்கள். நான் தார் ரோடு போட இடம் கொடுத்துள்ளேன், சிமெண்ட் ரோடு போட பணம் கொடுத்துள்ளேன். எனக்கு நடப்பாதை இல்லை. விவசாயத்துக்கு புல்வெளி வச்சுருக்காங்க. 20 வருஷமாக கொடுத்த நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை. அதான் இந்த தேங்காய் பழத்தை வந்து சூரிய பகவான் மட்டும் கும்மாதேவி பார்த்து நான் போகிறேன் வீட்டுக்கு.
உங்க பேரு?
என் பேர் ராமன்.
ராமன். ஊர் என்ன சொன்னீங்க?
என் பேர் ராமன் புதுச்சேரி. வியாபாரம்
உங்க மனு காப்பி
ம்.
சொல்லுங்க.
நீ வந்துட்டு வாப்பா.
2 நிமிஷம். ஆ வாங்க.
இல்லை, அப்புறம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் நியாயமான
தீப்பெட்டி வச்சிருக்கீங்களா நீங்க?
அண்ணா கொஞ்சம் இங்கே வாண்ணா.
இல்ல, அவர் பக்கத்துல நிற்கிறாரு, அதுக்கு சொல்றேன்.
அண்ணா கொஞ்சம் இங்கே வாண்ணா.
நீங்க எந்த வாங்க.
20.
ஐயா ஐயா, இன்னி இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? எதுக்காக மனு கொடுத்தீங்க?
அதாவது பிரச்சனை விவசாயத்துக்கு நடப்பாதை வேணும்.
ஆ,
என்ன தார் ரோடுக்கு தானம் பண்ணியிருக்கேன், சிமெண்ட் ரோடு தானம் பண்ணியிருக்கேன். 20 வருஷமாக கொடுத்த பேப்பருக்கு நடவடிக்கை இல்லை. இது வரைக்கும் பார்த்துட்டு பார்த்துட்டு வராங்க. ஆனால் எனக்கு பாதை வேணும், தார் ரோடு அடைக்கணும், புரியுதா?
அதுக்காக இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
அடுத்து சிமெண்ட் ரோடு அடைக்கணும். நான் கொடுத்த இடத்த கேட்குறேன்.
அதுக்கு என்ன பண்ணீங்க?
இப்போ நடவடிக்கை அவங்க எடுக்கணும். காலதாமதம் கொடுக்குறாங்க. 20 வருஷத்துல 24 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு இந்த பணம் இல்லை.
என்ன பண்ணீங்க இப்ப?
இப்போ இங்கே வச்சு தான் போனோம். அப்புறம் சூரிய போன மாதிரி போயிட வந்துட்டோம். வேறு என்ன பண்ண முடியுமா? சொல்கிறேன் நடவடிக்கை.